வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தோட தொடக்கத்தில் வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அருமையாக சரிவில் காணப்பட்டுச்சு. ஆனால் அதற்கு ஆப்பு வைக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாற்றில் புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பதினோராயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிர்ச்சியை நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஈடு கொடுக்கிற விதமாக வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்கு. இது மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. நூற்றி பதினாலு ரூபாய் விலையேற்றத்தோட எட் ஒன்பதாயிரத்து தொண்ணூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாகும். நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. பதினோராயிரத்தி நானூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து தொள்ளாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி இரநூறு வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தைந்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோட எண்பத்தி மூன்றாயிரத்து நானூறாகவும் நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட எட்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி இரநூறு வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வரல. நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. மேற்கொண்டு எண்பத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூறா காணப்பட்டது. அறுநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை. பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரமா காணப்பட்டது. எட்நூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆகும். நூறு கிராம் ஆறு லட்சத்து எண்பதாயிரமா காணப்பட்டது. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. ட்ரம்ப் வரி விதிப்பு அமெரிக்க பொருளாதார வளர்ச்சி குறையக்கூடும் என்று அச்சம் நிலவுகிறது. இது அந்நாட்டின் மத்திய வங்கியை உறுதி செய்துள்ளது. இதனால் அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி மீண்டும் வட்டி விகிதத்தை குறைக்கலாம் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதன் எதிரொலியாக பத்திர சந்தையிலும் முதலீடுகள் குறைந்து வருகின்றன. இதனால் அமெரிக்க டாலர் மத்தியிலும் மந்த நிலை உருவாகியுள்ளது. தங்கத்தின் விலையை மேலும் உயர காரணமாக.